அருட்தந்தை திரு jegath gaspar அவர்களை அழைக்கிறேன்.
இந்த விவாதத்திற்கான தேவை ஏன் வருகிறது? இதை மாணவ செல்வங்களாகிய நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு அப்பீல், ஒரு அழைப்பு. மனித வளர்ச்சி குறியீடுகள் என்று, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டைசஸ் என்று பதினோரு குறியீடுகளை சொல்லுகிறார்கள். இதில் நீங்களே வியந்து போவீர்கள். பத்து குறியீடுகளில் ten human development indices Tamil Nadu ஒன்றே முதலிடத்தில் இருக்கிறது, இல்லை என்றால் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. பதினோரு குறியீடுகளில் ஐந்து குறியீடுகள், பத்து குறியீடுகள் ஒன்று அல்லது இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்றால் மூன்று மாஸ்டர் ஸ்ட்ரோக் தமிழ்நாட்டில் நடந்தது தெரியாது. இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இன்றைய பிள்ளைகளாகிய நீங்கள் வரலாற்றை ஒரு நீட்சியாகவும் சங்கிலி தொடராகவும் பார்க்க வேண்டுமே தவிர துண்டிக்கப்பட்ட ஒரு கட்டமாக இந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளை பார்க்க கூடாது. வரலாறு என்பது ஒரு மாபெரும் தொடர்ச்சி. Three master strokes in Tamil Nadu, which is still Tamil Nadu is in the forefront of human development indices. Number one, கேரளாவுக்கு முன்பே, புதுடில்லிக்கு முன்பே, மகாராஷ்டிராவிற்கு முன்பே, மேற்கு வங்காளத்திற்கு முன்பே ஆரம்ப கல்வி என்பதை அனைவருக்கும் என்று ஆக்கிய முதல் மாநிலம் தமிழகம் தான் என்பது நமக்கு பெருமை. யூனிவர்சலைசேஷன் ஆஃப் பிரைமரி எஜுகேஷன். உள்ளபடியே அந்த காலகட்டத்தில் ஐயா ராஜாஜி அவர்களுக்கும் பெரியாருக்கும் மோதல் வந்த ரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை ராஜாஜி ஐயா மூடினாரு. அப்ப காமராஜருக்கு பெரியார் விதித்த ஒரே நிபந்தனை, உங்களுக்கு ஆதரவு தருகிறோம், இந்த ரெண்டாயிரம் பள்ளிகளையும் ஐயா காமராஜரை நீங்கள் திறக்க வேண்டும் என்றுதான் நிபந்தனை விதித்தார். காமராஜர் இரண்டாயிரம் பள்ளிகளை திறந்தது மட்டுமல்ல, இருபதனாயிரம் புதிய பள்ளிகளையும் தமிழகத்தினுடைய கடைக்கோடி கிராமங்களிலும் நிறுவினார். First master stroke. The second master stroke, இரண்டாவது மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்பது ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன். இடஒதுக்கீடு என்பது நன்கு வளர்ந்து விட்ட நாற்பது பேரை நானூறு அடி தாண்ட உதவுவதை விட இன்னும் வளராமல் இருக்கிற நான்கு லட்சம் பேரை நாற்பது அடி தாண்ட உதவுவது அறம் என்கின்ற நம்பிக்கை தான் இடஒதுக்கீடுடைய அடிப்படை, வேறொன்றும் அல்ல, வேறொன்றும் அல்ல. It is just that. So அதுக்கு நான் உள்ள போக விரும்பல. ஒரு காலத்துல ஊர்ல ஒரு டாக்டர் இருப்பார், ஒரு என்ஜினியர் இருப்பார் இல்லைங்களா? இன்றைக்கு வீடுதோறும் பொறியாளர்கள், வீடுதோறும் மருத்துவர்கள் என்று வருகின்ற காட்சி என்பது தமிழகத்தில் நடந்தது. First state to do that universal expansion of higher education. தமிழகத்தினுடைய சமூக நீதி கொள்கைகள் தான் இன்றும் மனித வளர்ச்சி குறியீடுகளில் அதை முன்னணியில் வைத்திருக்கிறதே தவிர பிற்போக்கான பசப்பான பொய்மை நிறைந்த வாதங்களும் கொள்கைகளும் அல்ல என்பதை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. நூற்றி எண்பத்தி ஐந்து மதிப்பெண் எடுத்தவர்களுக்கும் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண் எடுத்தவர்களுக்கும் இடையேயான இன்டெலிஜென்ஸ்ங்கிறது it's a probability. You agree with me? It's a probability, it's not a fact, it's only a probability. But there is no other way. ஒரு அட்மிஷன் வந்து நூறு அட்மிஷன் தான் இருக்கு, ஆயிரம் பேர் அப்ளை பண்றாங்கன்னா ஏதோ ஒரு அடிப்படை வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம வச்சிருக்கிறோம் மார்க்குங்கிறது. But marks alone does not do not marks alone do not become the basis for your merit. No.
ஒரு குட்டி கதையை குட்டி கதையை சொல்றேன், ஒரு வேகமா சொல்ல பார்க்குறேன், because time எனக்கு ரொம்ப குறைவு. ஒரு முயலுக்கும் ஆமைக்கும் ஓட்டு நடக்குது. சாய்ராம் கல்லூரியில இருந்து குன்றத்தூர் வரைக்கும் போய் சேரணும். அப்போ மொத ரவுண்டு ஓடுறாங்க. பாதி வழியில முயல் வந்து ரொம்ப ஜாலியா உட்காந்துருது, தூங்கிடுது. ஆமை போய் சேர்ந்துருது. நீங்க சரியா அலர்ட்டா இல்லைன்னா தோத்து போயிருவீங்க இல்லைங்களா? However capable you are. இப்போ முயலுக்கு ரொம்ப வெக்கம், ரெண்டாம் ரவுண்டு ஓடலாமான்னு கேட்குது ஆமைகிட்ட. ஓ ஓடலாமே அப்படின்னு. This time அலர்ட்டா இருந்தா அப்படியே நேரா ஓடிடுது, ஆமை தோத்துருது. ட்ரூ, யாரு திறமைசாலியோ அவங்க ஜெயிப்பாங்க. Fair enough, fair enough. இப்போ ஆமை கேட்குது, நீ செகண்ட் ரவுண்ட் கேட்ட, நான் ஒத்துக்கிட்டேன், ஒரு தேர்ட் ரவுண்ட் ஓடலாமா அப்படின்னு கேட்குது. ஓ ஓடலாமே, but I will set the route அப்படிங்குது. பாதையை நான் நியமிப்பேனுங்குது. பண்ணிக்க. இந்த புத்திசாலி ஆமை என்ன பண்ணுது, ஓடுற ரூட்டை ஹைவேயா வச்சுக்காம ஒரே ஒரு இடத்துல மட்டும் அடையாறு ஆறை தாண்டி ஓடுற மாதிரி வச்சுக்குது. என்ன நடக்குது, அந்த ஆறு பக்கம் வந்தது முயலால ஒன்றும் பண்ண முடியல. ஆமை மெதுவாக இறங்கி நீந்தி அடுத்த கரைக்கு சென்று விடுகிறது. The point is, முயலுக்கு வேகம் மெரிட்னா ஆமைக்கு நீச்சல் மெரிட். இந்த உலகத்தில் திறமையாளர்கள் போல காட்டப்படுகிறவர்கள் எல்லாவற்றிலும் திறமையாளர்களாக இருப்பது இல்லை. இந்த உலகத்தில் திறமை இல்லை என்று காட்டப்படுகிறவர்களிடம் ஏதாவது ஒரு திறமை இருந்துதான் இருக்கும். Therefore, when you say merit, please go for a holistic understanding.
இடஒதுக்கீட்டுக்காக ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கி எல்லா இடத்துலையும் ஜாதியை சொல்லி சொல்லி ஜாதி மேலே ஒரு நெருக்கம், ஒரு பற்று, இதை வந்து இடஒதுக்கீடு ஏற்படுத்திருச்சு. ஒரு சமத்துவத்துக்கு டிராவல் பண்ணணும், ஒரு சமத்துவத்தை நோக்கி போகிறதுக்கு பதிலாக ஜாதியை இறுக்கமாக்குறதுக்கு, ஜாதி பற்று வர்றதுக்கே இடஒதுக்கீடு காரணம். இப்படி ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
I, I'll, I'll take a slightly deflectory approach to your question. இப்போ இப்போ இது சிம்பிளுங்க. இந்த தலைமுறை மூத்த தலைமுறையில் இருந்ததை விட, முந்தைய தலைமுறையில் இருந்ததை விட உங்கள் தலைமுறை ஜாதி வன்மம் குறைந்ததாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் இந்த ஜாதியை பைத்தியக்காரத்தனம் என்று சொல்வார்கள். எதிர்காலம் என்பது நம்பிக்கையாக இருந்தாலும் நமது சமூகம் கடந்து வந்த பாதையினுடைய ஒரு நீட்சியின் வலி இருக்கிறது அல்லவா, காயங்களினுடைய ஆழம் இருக்கிறது அல்லவா. இப்ப நான் அந்த இந்த தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றத்துல கொஞ்சம் தமிழ் தேசியம் சார்ந்த எக்ஸ்ட்ரீம் வியூல இருப்பாங்க. யாரு நீ இந்த இந்த ஜாதியா நீ தமிழ் போ, இந்த ஜாதி இல்லையா நீ தமிழ் இல்ல அப்படின்னு. அப்போ உள்ள வந்த ஒருத்தர்கிட்ட இவங்க ஜாதியை கேட்டிருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு ஜாதி பேரை சொல்லிட்டார். சொல்லிட்டு என்கிட்ட வந்து அழுதார், தனியா வந்து அழுதார். எங்க அழுறீங்க? அப்ப சொன்ன, ஃபாதர் நான் உள்ள வந்தேன், என் சாதியை கேட்டாங்க, நான் ஒரு பறையர் ஃபாதர், ஆனா அந்த பறையர்னு சொல்றதுக்கு எனக்கு தைரியம் வரல ஃபாதர், அதனால நான் தேவர்னு சொல்லிட்டேன், இப்போ என்னால் குமுறி குமுறி அழுவுறேன். நான் சி Empathetically you understand. You put yourself into the place of that person. Sympathy இல்ல, it is not sympathy. அந்த இடத்தில் இருந்து கொண்டு ஒரு ஜாதி சார்ந்த புறக்கணிப்பையும் அவமானத்தையும் ஈராயிரம் ஆண்டுகளாக சுமந்த ஒரு சமூகத்தை தாங்கி பிடித்து வளர்த்து அடுத்த கரைக்கு கொண்டு சேர்ப்பதுதான் அறம் சார்ந்த ஒரு சமூகத்தினுடைய உயர்வே தவிர, இவர்கள் ஒரு ஜாதி, அவங்க குறையா இருக்காங்க அப்படி சொல்றது இருக்கக்கூடாது. Okay, there are some benefits, சில குறைபாடுகள் இருக்கு, புறக்கணிப்பு எல்லாருக்கும் இருக்கு. இப்ப நீங்க காலேஜில் இருக்கிறீங்க, வசதி இல்லை, நம்ம பிசிக்கல் ஃபீச்சர்ஸ் பற்றி புறக்கணிக்கப்படுகிற போது எவ்வளவு வலி நமக்கு வருகிறது இல்லையா? நிராகரிக்கப்படுகிற பொழுது எவ்வளவு வலி நமக்கு தாங்க முடியாத வலி வருகிறது. So two thousand years people have carried the burden of such a kind of alienation and rejection. Be empathetic, not sympathetic. Be இந்த ஏற்பாடு என்பது, இடஒதுக்கீடு ஏற்பாடு என்பது என்னை போல கொஞ்சமாவது. இன்னொன்னு என்ன பார்க்கிறேன்னாங்க, நான் இளைஞனாக இருந்த பொழுது அனுபவிக்கல, இன்னைக்கு நான் போறேன். இன்னைக்கு ஏற்கனவே இவங்க பிரைவேட் செக்டர் கொண்டு வந்து இடஒதுக்கீடு முக்காவாசி காலி பண்ணிட்டாங்க. Therefore it's superfluous. இன்னைக்கு பேசுறது எல்லாமே வெரி சூப்பர்ஃப்ளூவஸ். என்றைக்கு இப்ப என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, இந்த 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 ஒரு அப்பர் காஸ்ட் மைண்ட் செட் ஒன்று இருக்குங்க. என்ன மைண்ட் செட்டு? எப்படியும் வந்து இன்னைக்கு யாரையும் தடுத்து நிறுத்த முடியாது, எல்லாரும் வளர்ந்து தான் வருவாங்க. இதெல்லாம் நீ உங்களுக்கு சொல்றது to appeal to your moral conscience. I am not talking to rationally and intel intellectually. Intellectually பேசினா சில நேரம் ஆர்கியூமெண்ட் லாஜிக் எடுத்து வச்சுக்கலாம். பட் இமோஷனலா பார்க்குறப்ப நானே இதற்கெல்லாம் எதிராக பேசிய நானே ஒரு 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 ஸ்பான்சர்ஷிப் ஒரு ப்ரோக்ராமுக்கு போனோம்னா அந்த இடத்துல விபி ஃபைனான்ஸா இருக்கிறவர் அடிப்படையில் காழ்ப்புணர்வு உள்ளவராக இருக்கிறார். சில ஜாதிகள் மீதும் சில குழுமங்கள் மீதும் சில மனிதர்கள் மீதும் காழ்ப்புணர்வு உள்ளவராக இருக்கிறார்கள். அவங்க டெசிஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ரிஜெக்ட் பண்றாங்க. You feel the alienation, you feel the difference, you are made to feel that you are different, you you don't belong to my community, என்னுடைய சமூகத்தை சார்ந்தவன் அல்ல. எனவே தான் சார்ந்த சமூகத்திற்கு சார்பாக செயல்பட வேண்டும் என்று எந்த குழுமமும் இருக்கிற வரை இந்திய நிலப்பரப்பிலிருந்து சாதியத்தினுடைய அடிப்படைகளை மாற்ற முடியாது. அப்படி இப்படி சொன்னார் இல்லைங்களா ஜட்ஜ் வந்து, அவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு ஒயிட் பேப்பர் வரட்டுமே. கேபினட் செக்ரட்டேரியட்ல எந்த ஜாதிக்காரங்க இருக்கிறாங்க, டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல எந்த ஜாதிக்காரங்க இருக்கிறாங்க, ஐபில எந்த ஜாதிக்காரங்க இருக்கிறாங்க, இடியில யார் அதிகமா இருக்கிறாங்க, இன்கம் டாக்ஸ்ல யார் அதிகமா இருக்கிறாங்க, சீஃப் செக்ரட்டரிஸ் லெவல்ல யார் இருக்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் யார் இருக்கிறாங்க, high court judges, let them come out with white paper வரட்டுமே. ஐம்பது ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள், எழுபது ஆண்டுகள் ஆகிவிட்ட பிறகும் கூட இன்றும் சாதியம் என்கின்ற ஸ்ட்ரக்சர்ட் கிரேடட் இன்இக்வாலிட்டி, படிநிலை மனநிலையும் ஒரு வயதுக்கு வருகிற பொழுது, ஒரு காலத்திற்கு வருகிற பொழுது அது எங்கும் காட்டக்கூடிய ஒரு காட்சியும் இருப்பதால் அதிகாரத்தில் அத்தனை பேரும் பங்கெடுக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீடு ஏற்பாடை தவிர ஒரு சிலருக்கு வேலை வாங்கி கொடுப்பதற்காக அல்ல என்பதை தயவு செய்து புரிஞ்சுக்க. It is it is an arrangement to ensure participation of every community in the power structure of this country என்பதை புரிந்து கொண்டு
அது சரி. அதிகாரத்துக்கு வெளியில இருக்கிறவங்களை அதிகாரத்தின் அடுக்குகளுக்கு கொண்டு வரணும், அதுதான் சமூக நீதி அப்படின்னு நீங்க ஒரு விளக்கம் தர்றீங்க. ஆனால் இந்த இடஒதுக்கீடு வந்த பிறகு இடஒதுக்கீடு பிரிவில் இல்லாத முன்னேறிய ஜாதியைச் சேர்ந்த ஏழைகள் பாதிக்கப்படுறாங்க.
அவங்களுக்கு இதுல ஒரு பாரபட்சம் காட்டப்படுது, அதை நிவர்த்தி பண்றோம் அப்படின்றது தான் இப்ப வந்திருக்கக்கூடிய சட்டத்தோட crux.
No, again, I, Guna, I, I, see, I would put this way. இடஒதுக்கீடு தான் the robust arrangement முழுமையான ஏற்பாடா என்றால் நிச்சயமாக இல்லை. முழுமையான ஏற்பாடா என்றால் இல்லை. ஆனால் இன்றிருக்கின்ற வகையில் அதிகாரத்தில் சாதி என்பதை இது பேசிக் அலகு, ஒரு அலகு என்று எடுத்துக்கொள்கிறோம் அல்ல, பேசிக் அலகு என்று எடுத்துக்கொள்கிற போது இடஒதுக்கீடு என்பது ஒரு ஏற்பாடாக இருக்கிறது. பொருளாதார ரீதி ரீதியில் நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் தயவு செய்து செய்யுங்க. ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய குழந்தை இங்கு வருகிற போது மத்திய அரசு நிதி ஒதுக்கி ஒட்டுமொத்த செலவையும் நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஒரு ஏற்பாடு கொண்டு வந்தால் அது அதற்காக நீங்கள் ஒரு லட்சம் கோடியை ஒதுக்கி வையுங்கள், அதை நான் ஆதரிக்கிறேன். ஏழைகளுக்காக, ஏழை மாணவர்களினுடைய கல்விக்காக நாங்கள் ஒரு லட்சம் கோடியை ஒதுக்குகிறோம், we will take responsibility for the entire expenses என்று சொன்னால் அதை நிச்சயமாக வரவேற்கின்றோம். ஆனால் அதற்காக இடஒதுக்கீடு என்பது அடிப்படை சமூக நீதி ஏற்பாடை மறுக்கின்ற செயல், உடைக்கின்ற செயல் மட்டுமல்ல. ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறேன். இப்ப ஏழைகளுக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்றாங்கல்ல, அப்போ நாலு தலைமுறை வசதியா ஐஐடியில போய் படிக்கிறான்ல படிக்கிறான்ல அவன் கொடுக்குற ஃபீஸ் வந்து ஒரு நாலு லட்ச ரூபா கொடுப்பான். ஆனா அவனுக்காக அரசு செலவழிக்கிற பணம் எவ்வளவா இருக்கும் ஒரு வருஷம் சொல்லுங்க? ஆவரேஜ் நாற்பது லட்ச ரூபா செலவழிக்கும், ரைட்? அல்லது இருபது லட்சமே வச்சுக்கோமே. இந்த அரசோ இந்த ஏற்பாடோ உண்மையிலேயே நாணயமானவர்கள் என்றால் ஓகே, இடஒதுக்கீட்டை நாங்கள் பொருளாதார அடிப்படையில் செய்கின்றோம். அது போலவே நான்கு தலைமுறை கோடீஸ்வரர்களாகவும் ஆயிரம் ஏக்கர் நூறு ஏக்கர் வைத்திருக்கிற மாணவர்கள் வருகிற போது முழுமையான ஃபீஸையும் நாற்பது லட்சம் வாங்குவோம்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நாணயம் இருக்கும், உண்மை இருக்கும். அதை சொல்றதுக்கு இந்த நாணயம் இங்க கிடையாது, டெஃபினெட்லி கிடையாது. That that moral credibility இங்க கிடையாது. எனவேதான் இந்த இடஒதுக்கீடு என்பது it's gimmick, it is it is an assault on the ஒரு டூ தௌசண்ட் இயர்ஸா நிகழ்ந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நிகழ்ந்த ஒரு அடிமைத்தனத்தை அத்தனை பேரும் சேர்ந்து எப்படியாவது மாற்ற முடியுமா என்று எண்ணி உழைக்கிற போது அதனுடைய அடிமடியில் உலை வைக்கின்ற ஒரு சரியற்ற, நேர்மையற்ற, ஒழுக்கமற்ற செயல் என்று கூறி ஜாதி அடிப்படையில் இருக்கக்கூடிய ஏற்பாடுதான் நிரந்தரமானதா என்றால் நிச்சயமாக இல்லை. அப்படித்தான் இருக்க வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் படிநிலையாக ஒரு கிரேடட் இன்இக்வாலிட்டி அதிகார அமைப்புக்குள் அமைந்துவிட்ட ஒரு நிலையில் ஒரு ஒரு ஏற்பாடாக இதெல்லாம் இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து போவோம். அதுதான் இந்த முயலோட நாலாவது ரவுண்டு. நாலாவது ரவுண்டு என்ன நடக்குதுன்னா, எல்லாம் ஓடி முடிச்சிட்டாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. முத ரவுண்டில் நான் ஜெயித்தேன், ரெண்டாவது ரவுண்டில் நீங்கள் ஜெயித்தீங்க, மூணாவது ரவுண்டில் நான் ஜெயித்துட்டேன். இப்போ ஒரு ஃப்ரெண்ட்லி ரவுண்டு ஓடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. யார்? முயலும் ஆமையும் ஒரு ஃப்ரெண்ட்லி ரவுண்டு ஓடலாமா? ஓ ஓடலாமே, எப்படி ஓடலாம்?
சாய்ராம் கல்லூரியிலிருந்து அடையார் நதி வரைக்கும் முயல் ஆமையை சுமக்கிறது. ஆற்றை கடக்கிற போது முயலை ஆமை சுமக்கிறது. பார்த்தீங்களா? முயலை ஆமை சுமக்கிறது. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் போய் சேர்றாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் போய் சேர்றாங்க. ஒருத்தருக்கு இருக்கிற டெபிசிட்டை இன்னொருத்தங்க காம்பன்சேட் பண்றாங்க. ஒருவருடைய குறையை இன்னொருவர் காம்பன்சேட் பண்றப்போ, தேர்ஃபோர் இன்றைக்கு நாட்டில் என்ன நடந்து விட்டது என்றால், எந்த ஒரு விவாதத்தையும் தர்க்க ரீதியாகவோ அறிவு ரீதியாகவோ பார்க்காமல் அதற்குள் ஒரு உணர்ச்சியை தூண்டிவிட்டு அந்த உணர்ச்சிகளின் ஊடாக அரசியல் அறுவடை செய்கின்ற ஒரு போக்கைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே தவிர, அப்படி அரசியல் அறுவடையின்றி சமூக நீதியோடு பார்த்தோம் என்றால் நாம் இரக்கத்தோடும் பரிவோடும் அன்போடும் அதை அணுகுவோம். My dear young students, you are the hope. நீங்க நிச்சயமா இங்க இருக்கிறவங்க ஜாதி உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு இருக்காது. நான் உங்களுக்கு திருமணம் நடக்கிற போது ஜாதியை பேசுவாங்க, நிச்சயமா ஜாதியை பேசுவாங்க. கடந்து போக பாருங்க. அண்ட் எபவ் ஆல், இந்த அரசியல் எல்லாம் வந்து நான் மீண்டும் சொல்றது, இந்தியாவிற்கு தேவை பகையும் வன்மமும் வெறுப்பும் புறக்கணிப்பும் தருக்கின்ற ஒரு அரசியல் அல்ல. அன்பும் அரவணைப்பும் பரிவும் கருணையும் இரக்கமும் எல்லோரும் என்று என்று கருதுகிற a compassionate narrative, a compassionate narrative, not an alienating narrative. The danger this country poses is an alienating narrative. You are the symbol of hope because நீங்கள் அந்த கருணையினுடைய காலத்திற்காக இன்று எழுந்து நில்லுங்கள். ஒரே ஒரு கரவொலியை இந்தியா ஒரு கருணையின் காலத்தை நோக்கி நகரும் என்பதற்காக தந்து கொண்டு வாய்ப்புக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.